உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வேனே, நீயும் நானும் பொய் என்றால் காதலை தேடிக் கொள்வேனே, கூந்தல் மீசை ஒன்றாக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Naziyasaleem Lifestyle. இன்றைக்கி காலையிலே வத்த குழம்பு ஒரு பல்க் ஆர்டராக வந்திருந்தது. அதுக்கு பேஸ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். நான் வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் பாதி, ரீஃபண்ட் ஆயில் பாதி இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வரமிளகா ஒரு நாலஞ்சு வரமிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் முக்கால்வாசினா பெரிய வெங்காயம் ஒரு கால்வாசி அந்த அளவுக்கு தான் சேர்த்துப்பேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை அது மேலே வந்து தூக்கி போட்டுருங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கடம்பை சாம்பார் சாதம், இதையும் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு குக்கர் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நேரம் இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதா பாத்திரத்தில் வந்து செஞ்சிடலாம். எனக்கு நேரம் இல்லைனால நான் பார்த்தீங்கன்னா குக்கரில் வச்சுருக்கேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு ரெண்டு பட்டை, ஒரு மூணு லவங்கம் இந்த மாதிரி வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் கடுகு உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா சோம்பும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இது எல்லாமே சேர்த்துன பிறகு வெங்காயம் பொடிசாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு அரை பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேன். கதம்ப சாம்பார் சாதத்துக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் இதோட டேஸ்ட்டே அப்படியே பர்ஃபெக்டாக கிடைக்கும். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்குங்க. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா ஒரு வதக்கு வதக்கிக்குங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி வெங்காயம் வதக்கும் போது சேர்த்துக்கணுன்னா நல்ல ஒரு மணமாக இருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு இது கூட பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி எல்லா வகையான காய்கறியும் சேர்த்துருக்கேன். எனக்கு ஆர்டர் வரும்போது இந்த மாதிரி ஒரு ஐட்டமாக இருந்துச்சுன்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். ஆனால் ஒரு ஐட்டம் போல் அது மாதிரி எப்பயாவது ஒரு முறை தான் வரும். ஒரு நாலஞ்சு ஐட்டம் பத்து ஐட்டம் இது மாதிரி தான் க கலந்த போல் வரும். இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷத்துக்கிட்ட ஆகிடும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினு பார்த்திங்கன்னா இதில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், பத் பட்டாணி, கேரட்டு, தக்காளி இது எல்லாமே ஒன்றாவே சேர்த்துக்கிட்டேன். இந்த காய்கறி எல்லாம் இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது எல்லாமே சேர்த்துன பிறகு இது கூட பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா குக்கரில் நம்ம ஒரு விசில் விட்டு இறக்க போகிறோம். அதனால் வேக அதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி இது ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா உப்பும் சேர்த்துக்குங்க. உப்பும் சேர்த்துன பிறகு உங்கள்கிட்ட மாங்காய் இருந்துச்சுன்னா இதுலேயே மாங்காய் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் இன்னும் தூக்கி கொடுக்கும். நான் இன்றைக்கி இதில் பார்த்திங்கன்னா புளி கரைசல் தான் சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்து ஒன்றா வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செஞ்சால் தான் இருபது நிமிஷத்துக்குள்ளே இந்த ஆர்டர் பார்த்திங்கன்னா என்னால் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க முடியும். வீட்டில் செய்யும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாகவே செய்யலாம். எனக்கு அந்த அளவுக்கு நேரம் இல்லை. நான் இது ஆர்டருக்காக செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த இருபது நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுத்துடணும். வெங்காயம் மட்டும் நல்லா பொன்னிறமாக வதக்கி இருந்தால் போதும். மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேர்த்துட்டு சும்மா ஒரு கிளறு கிளறிக்கங்க. ஏன்னா புளி கரைசல் சேர்த்த பிறகு சும்மா ஒரு கிளறு கிளறி எடுத்து தண்ணி வந்து ஊற்றி விட்டுடுங்க. இந்த காய்கறியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரட்டும். காய்கறி வேகத்துக்கு எனக்கு ஒரு விசிலே போதும். நாம் யூஸ் பண்ணுற குக்கரை பொறுத்து தான் கா விசில் எந்த அளவுக்கு விடணும்னு சொல்லிட்டு. எந்த குக்கரில் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு விசில் விட்டு எடுத்தாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா வத்த குழம்பு வந்து செஞ்சுன்னு இருக்கேன் இல்லைங்களா. இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன் பார்த்திங்கன்னா மிளகாய் பொடி, தனியா பொடி, அதன் பிறகு பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா வீட்டிலே அரைச்சது தான், எதுவுமே வெளியே இருந்து வாங்கினதே இல்லை. எல்லா மசாலாவும் பார்த்திங்கன்னா வீட்டிலே அரைச்சி செய்கிறது தான் ஹோம் ஃபுட்டுக்கு. எந்த ஒரு பொருளும் பார்த்திங்கன்னா வெளியே இருந்து வாங்க மாட்டேன். நான் வீட்டிலே அரைச்ச மசாலாவே பார்த்திங்கன்னா எனக்கு அந்த குழம்புக்கு ஒரு நல்ல ஒரு கலர் கொடுத்துரும். கொஞ்சம் பல்காக செய்கிறதுனா பார்த்திங்கன்னா எல்லா பொடியும் கொஞ்சம் அதிகமாக தான் நான் சேர்த்துருக்கேன். வீட்டில் செய்கிறதுனா எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும், வத்த குழம்பு சூப்பராக வந்துடும். நான் இந்த மாதிரி ஸ்டைலில் தான் வத்த குழம்பு செய்வேன். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா தக்காளியும் தேங்காவும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வந்து சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பாகமாக வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா மிக்சி ஜாரில் வந்து அரைப்படலை, அதனால் பார்த்திங்கன்னா ரெண்டு முறை மிக்சி ஜாரில் போட்டு எடுத்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து பத்தலை, ஆனால் நான் மறுபடியும் கொஞ்சம் போல் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். முதல்ல தக்காளியும் தேங்காயும் வந்து அரைச்சி விட்டு தான் மறுபடியும் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து இந்த அளவுக்கு வந்து அரைச்சி ஊற்றிருக்கேன். இந்த வத்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வச்சாலும் உங்களுக்கு கெடாது. ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா போதும், ஒரு தட்டு சாப்பாடு வந்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து வீட்டில் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு ஏதாவது குழம்பு தேவைப்படுற நேரத்தில் இந்த மாதிரி வந்து குழம்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி எல்லாமே சேர்த்தன பிறகு பார்த்திங்கன்னா புளி கரைசலும் அப்படியே வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு கிளறு வந்து கிண்டி விட்டுட்டு தட்டு போட்டு அப்படியே மூடி விட்டுடுங்க. இதுலேருந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சரியாக ஒரு அரை மணி நேரம் எடுக்கும். எனக்கு இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஆர்டர்லாம் வரல, வெளி ஆர்டர் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா பொறுமையாகவே செய்யலாம்னு சொல்லிட்டு இது எல்லாமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு வந்து சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்தன பிறகு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. நான் இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு மூணு குவான்டிட்டியாக வந்து பிரிக்கணும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். எப்போவுமே வழக்கம் போல தான் அந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணி இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம் முதல்ல. ஏன்னா அதில் மசாலாலாம் நிறைய ஒட்டின்னு இருக்கும். முதல்ல அந்த தண்ணியை வந்து சேர்த்துட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா தண்ணி பத்தலைன்னா வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய ஆர்டர் வந்திருந்தது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா முடிச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு. இதன் பிறகு வந்த ஆர்டர்லாம் பார்த்திங்கன்னா இட்லி, த பீனட் சட்னி, அதன் பிறகு பார்த்திங்கன்னா கார சட்னி, இது மாதிரி தான் வந்திருந்தது. அதுவும் மதியம் பன்னெண்டு மணி நே போல் தான் இந்த ஆர்டர்லாம் எனக்கு ஆரம்பிக்கும். ஆன்லைன் ஆர்டர்னாலே பார்த்திங்கன்னா எந்த ஆர்டர் எப்போ வரும்னே தெரியாது. எல்லா ஆர்டரும் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். டிஃபன் ஐட்டம் தான் வரும், மதிய நேரத்தில் சாப்பாடு ஐட்டம் தான் வரும் அப்படிலாம் இல்லை. எல்லா ஐட்டமும் பார்த்திங்கன்னா கலந்த மாதிரி தான் வரும். ஒரு சில நேரத்தில் மதிய நேரத்தில் உப்புமாலாம் கூட வரும். இட்லி ஆர்டர் தான் வந்திருந்தது. இட்லி வந்து ஊற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு இது வேகிறதுக்கே கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகிடும். இட்லிக்கு முதல்ல ரெடி பண்ணால் தான் மீதி இருக்கிற ஐட்டமெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த ஆர்டர் பண்ணின்னு இருக்க சொல்லவே பார்த்திங்கன்னா சாம்பார் ஆர்டர் ஒன்று வந்திருந்தது. சரி, மே இது நாலஞ்சு ஐட்டமாக வந்திருந்தது இந்த ஒரே ஆர்டர் கூட. சாம்பார் மட்டும் வந்து சிங்கிள் ஆர்டராக வந்திருந்தது. அதை வந்து முதல்ல வந்து செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா நாலஞ்சு ஐட்டம் செய்கிறதுக்கு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆகிடும். சாம்பார் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வந்து செஞ்சு கொடுத்துடலாம். அதையும் வந்து செஞ்சு கொடுத்தாச்சு. அதையும் பேக் பண்ணி சூப்பராக வந்து டெலிவரியும் கொடுத்தாச்சு. ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா ஒரே ஆர்டரில் நிற்காமல் அடுத்தடுத்து வர ஆர்டர்லாம் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணால் தான் எல்லா ஆர்டரும் கொடுக்க முடியும். கடம்பு சாம்பார் சாதம் பார்த்திங்கன்னா எப்போயும் ஒரே விசிலில் இந்த காய்கறியெல்லாம் நல்லா வெந்திருந்தது. ஆனால் அது ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஸோ அதனால் மன்னவர் தான் இதை வந்து ரெடி பண்ணின்னு இருக்கார். ஒன்றும் இல்லைங்க, அதில் பருப்பு சேர்த்துட்டு சாதம் வந்து எப்போவுமே இருக்கும், அதை வந்து அரைச்சி சேர்த்தலாம். வத்த குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், அதுவும் ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து செஞ்சு வச்சுருப்பேன். அதை பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி இது மாதிரி சேர்த்துக்கிட்டாலே போதும், கடம்பு சாம்பார் சாதம் சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இதில் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு தாளித்து கொடுத்து அதை வந்து பேக் பண்ணி கொடுத்துடலாம். வத்த குழம்பு ஆர்டரும் பார்த்திங்கன்னா மன்னவர் தான் பேக் பண்ணின்னு இருக்காரு. ஹோம் ஃபுட் செய்கிறதுலேருந்து பார்த்திங்கன்னா வெளியே போயிட்டு மளிகை சாமான்லாம் வாங்கின்னு வர வேலையே வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு மளிகை சாமானை தூக்கின்னு வர்றதுக்கு ஆட்டோக்கு இதுக்கே காசு போயிடுதுன்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்லேயே எல்லா ஐட்டமும் போட்டுறது, நல்லா தரமாகவும் இருக்க போகிறோன்னு சொல்லிட்டு எல்லாமே அதிலே வந்து போட்டு எடுத்துடுறது. எனக்கு கிச்சனில் பார்த்திங்கன்னா அந்த ஆர்டர் வேலையே ச சரியாக இருந்தது. மன்னர் தான் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கா வந்திருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி வந்து வாங்கின்னு வச்சுருந்தார். இதை எல்லாமே செக் பண்ணி வாங்கிட்டு உள்ளே இருக்கிற சாமான்லாம் எல்லாமே எது எது காலியாக இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணியும் வச்சிடுவார். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐட்டம் எல்லாம் மிஸ் ஆயிடுது. எத்தனை பேருக்கு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இப்போல்லாம் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குறவங்க இருப்பீங்க. இது வந்தது பிறகு வெளியே இருந்து ஆட்டோக்கு எல்லாம் செலவு பண்ணி தூக்கின்னு வர வேலை எல்லாம் மிச்சம். இல்லைன்னா வண்டியில் முன்னெல்லாம் வச்சுன்னு வரணும், அந்த வேலையெல்லாம் மிச்சமாக இருக்குது. எல்லா மா மளிகை சாமானும் பார்த்திங்கன்னா செக் பண்ணி வந்து வாங்கிட்டார். இது எல்லாமே வாங்கி வச்ச பிறகு எந்தெந்த ஐட்டம் தேவையோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து ரீஃபில் வந்து பண்ணி வச்சுருவார். ஏன்னா கிச்சனில் வந்து ஆர்டர் சமைக்கும் போது இது தீர்ந்து போச்சு அது தீர்ந்து போச்சுன்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா சரியான கடுப்பு எடுக்கும். நம்ம கொடுத்துருக்க நேரத்தில் நம்மளால் எந்த ஒரு ஆர்டரும் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆன் டைமில் வந்து பண்ணி கொடுக்கவே முடியாது. இந்த வேலையெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணி வச்சா தான் நம்மளுடைய கிச்சன் வேலையும் பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக நீட்டாக நடக்கும். இதை செக் பண்ணி வாங்குறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகிடும். அது வரைக்குமே நான் தனியாக தான் அந்த கிச்சனில் இருக்கிற ஆர்டர்லாம் பார்த்தாகணும். இந்த முறை மளிகை சாமான் பார்த்திங்கன்னா நிறைய பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே காலியாக இருந்தது. எல்லாமே காலியான பிறகு தான் வந்து மளிகை சாமானே போட்டோம். ஏன்னா இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் காலி பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்து ஃபஸ்ட்டு அதன் பிறகு சாப்பிட்றதுக்கே பார்த்திங்கன்னா மணி ரெண்டரை ஆயிடுச்சு எங்களுக்கு. இதுக்குன்னு பார்த்திங்கன்னா எங்களுக்குன்னு பார்த்திங்கன்னா எதுவுமே தனியாக சமைக்கல. வர ஆர்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுட்டேன். தனியாக சமைக்கிறதுக்கான நேரமும் எங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. கரெக்டாக ரெண்டரை மணிக்கு பிறகு தான் வந்து சாப்பிடவே உக்காந்தோம். ஆர்டர் செஞ்சு கொடுத்தது மீதி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் எங்களுக்கு இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.